கண்ணிமைக்கும் நேரத்திலே எல்லா கதைகளையும் தன் மனதுக்குள்ளே நிறுத்தக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரு பகவானுடைய அருள் பிரம்மனாக, விஷ்ணுவாக, ருத்ரனாக நம்ம மனசுல குரு இருந்து நம்மால நல்லதை படைக்க வைத்து, நம்மால நல்லதை காக்க வைத்து, நம்மால் கெட்டதை அழிக்க வைக்கக்கூடிய வல்லமை குருவுக்கு உண்டு. அந்த குரு இந்த வக்கர பயிற்சியிலே ரிஷபராசிக்காரர்களுக்கு தீங்குகளை வெளியில தள்ளி விடுறார். நம்ம உடம்புல ஏதோ ஒரு ஆன்டிபயோட்டிக் ப்ராப்ளம் இருக்கு, சரீர வியாதிகள், அது நீங்கும். சரியான மருத்துவரை நீங்கள் சென்று செக்கப் பண்ணுவீங்க. மருத்துவ பரிசோதனைகள் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். ஏதாவது எனக்கு இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் சொல்றோம் இல்லையா, அது மாதிரியே வந்துடுமோ அப்படின்னு பயப்படுற உங்களுக்கு அது வராது. மருத்துவ செலவுகள் குறைக்கப்படும் இந்த வக்கர பயிற்சியில. குரு அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண போறார். நம்பணும் குருவை. நீங்களே ஏதாவது விபரீதமாக மனசு கேட்காது, இப்படி போயிடலாமா, இவ்வளவு நாள் இருந்த மனசை விட இப்ப ரிஷபராசிக்கு வேற மாதிரி மனசு வருது, எப்படி இப்படி செலவு பண்ணலாமா, இல்ல நாளைக்கு காலையில தான் முடியணும் ஒரு விஷயம், இல்ல இல்ல இன்னைக்கு இப்ப இவருக்கு ஒரு போன் அடிச்சு பார்த்துருவோமா, வேண்டாம் வேண்டாம், நாளைக்கு முடியும், நாளைக்கு நல்லதாக முடியும், நாளைக்கு அந்த போனை அடிக்கணும், அவ்வளவுதான் செய்தி, இவ்வளவுதான் மேட்டர். அப்ப ரிஷபராசிக்காரர்கள் உங்களுடைய லைஃப்ல சிக்கல்கள் தீரக்கூடிய நேரம். நிச்சயமாக குரு அருளாலே உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய நேரம். காலதாமதங்கள் படுத்திய செய்திகள் விரைவாக கைகூடக்கூடிய காரிய காலம். ஆபரேஷன் டாக்டர் சொல்லியிருக்கார், இது மாதிரி ஏதாவது செய்யணும் அப்படின்னு, நம்பவே மாட்டீங்க. மிராக்கலா சொல்லுவார். என்னங்க ஆச்சு, வெறும் மருந்தோட விட்டல ஆபரேஷன் வேணாம் போங்க அப்படின்னு. மருத்துவத்திலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெயினா இருக்கணும்னு நினைக்கிற விஷயம் பெயின் இல்லாம போயிடும். அப்ப குரு வக்கர பலன் உங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய நேரம். அது மன அளவிலும் ட்ரீட்மெண்ட் கிடைக்க போகுது, உடல் அளவிலும் ட்ரீட்மெண்ட் கிடைக்க போகுது.
இதுதான் குணப்படுத்தக்கூடிய நேரம். இது ஒரு நல்ல நேரம். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, சாமி நான் திக்கற்று போய் நிக்கிறேங்க, என்ன பண்றதுன்னு தெரியலைங்க, எந்த பக்கம் போறதுன்னு தெரியலைங்க, எதையாவது தின்னா பித்தம் தெளியுமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க, எல்லாத்துலயும் வெறுப்பு தட்டி போயிட்டுங்க அப்படின்னு சொல்ற நமக்கு பிடிமானம் கிடைக்கக்கூடிய நேரம். இந்த உலக அனுபவத்தை புரிந்து கொள்ளக்கூடிய நேரம் இந்த குரு வக்கர பயிற்சி. குரு அனுமானத்தை கொடுப்பார். அனுமானம்னா இதுதான் நடக்க போகுது, இதுதான் நமக்கு கிடைக்க போகுது, அதன்படி நம்ம இப்ப போவோம். ரொம்ப வித்தியாசமான அனுபவங்களை உணர போறீங்க. நிறைய நேரங்கள்ல நீங்க காமா இருங்க, கூலா இருங்க, அவ்வளவுதான். Calm and cool. ரிஷபத்திற்கு சப்போர்ட்டிங் டைம். குரு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சக்சஸ் பண்ண போறார். ஒரு பிம்பம் நமக்கு அப்படின்னா, திரைமறைவில் கண்ணன் எப்படி உதவினானோ அதே போல ஒரு பிம்பமாக இறைவன் நமக்கு உதவ போறான். நீங்க ஒரு காலேஜ் சீட்டுக்கு எதிர்பார்க்கறீங்களா, இல்ல நிர்வாகத்தை பலப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்ப நமக்கு பிடிச்ச மாதிரி சூழ்நிலைகள் இல்லைங்களே, கொஞ்சம் இன்கமிங் குறையுதே, என்ன பண்றதுன்னு தெரியல, இப்படியே போனா பிசினஸ் ஏதாவது லாக் ஆயிடுமோ அப்படின்லாம் பயம் வரும். ஏன்னா கண்ணால நிறைய பணத்தை பார்த்த நமக்கு இப்ப பணம் குறையுது. அப்போ இது குறைஞ்சுக்கிட்டே வருமா, என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது இப்போ குரு சப்போர்ட் பண்றார். இப்ப என்ன பண்றாரு? உங்க வியாபாரம், உங்களுடைய வாழ்க்கையில பண தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இந்த குரு பிளான் பண்ணி கொடுப்பார். ஆக குரு வக்கர பலன் உங்களுக்கு பண தேவை பூர்த்தியாகும், மன தேவை பூர்த்தியாகும். ஆக நல்ல ஒரு சுச்சுவேஷனை தான் இந்த குரு உங்களுக்கு கொடுக்கிறாரே தவிர பாதிப்புகளை கொடுக்கல. அயராது உழைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள், அயராது, நேர காலம் கிடையாது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும். ஆனா என்ன ஒண்ணு, எல்லாரையும் நேசிக்கக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள், எல்லாரையும் ரொம்ப அவங்க ஏதாவது நமக்கு கெடுதல் பண்றாங்கன்றதை விட நல்லது பண்றாங்கிறத விட அவங்க திருப்தியாகிறார்களா அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள். ஆனா நம்மள பக்கத்துல வச்சுக்கிட்டே பணம் இருக்கிறவன்ட்டி காசு இருக்கிறவன்ட்டி தான் பேசுவான்.
நம்மள பேச மாட்டான், நம்ம கிட்ட வரமாட்டான். அப்ப ஒண்ணு நம்மள்ட்ட பணம் இருக்கும், அவங்ககிட்ட பதவி இருக்கும், எது கூட இருக்கோ அவங்ககிட்ட தான் பக்கத்துல உள்ள பேசுவான். இது நமக்கு நல்லா தெரியும். ஆனா இப்போ அதை தெரிந்துக்கிற பக்குவத்தையும் உணரக்கூடிய பக்குவத்தையும் குரு கொடுக்கிறார். இவ்வளவு தூரம் நம்ம கொண்டு வந்ததுல பெரிய பலம் என்னன்னா, நம்மளுடைய லௌகீக வாழ்க்கையில ரிஷபராசிக்காரர்களை சக்சஸ் அடைய வைக்க போகிறார். சார், எனக்கு வாழ்க்கையே என்னன்னா என் பிள்ளைங்க தாங்க, எனக்கு வாழ்க்கையே என்னோட குடும்பம் தாங்க, எனக்கு வாழ்க்கையே என்னுடைய ஃபியூச்சர் தாங்கன்னு நினைக்கிறவர்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. அப்ப பின்னோக்கி போகக்கூடிய காலம் இந்த ரிஷபராசிக்கு இல்ல இல்ல இல்ல. இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சி, இந்த குரு வக்கர பெயர்ச்சி மூலமாக, வக்கரத்திற்கு வரக்கூடிய காலம் மூலமாக வியாழக்கிழமையில குரு ஹோரை காலையில 6 to 7, இரவு 8 to 9 இந்த நேரங்கள்ல சிவாலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை சென்று வழிபாடு செய்யுங்க. முடியல, நான் வெளிநாட்டுல இருக்கிறேன், வெளியூர்ல இருக்கிறேன், என்ன செய்யலாம்னா உங்க வீட்டுல இதே வியாழக்கிழமையில காலையில 6 to 7, இரவு 8 to 9 இந்த நேரத்துல குருவுக்கு ஒரு நெய் தீபம் ஏத்தி எனக்கு சுக்கிர குரு யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்யுங்க. சுக்கிர குரு யோகம்னா நான் லௌகீகத்துல ஆசைப்படுறதை நடத்தி கொடு, என் குடும்பத்துல சந்தோஷத்தை நடத்தி கொடு, எனக்கு இணக்கமாக மற்றவர்களை பேச வைங்க. ஏன்னா இப்போ நான் கரெக்டான ரூட்ல போயிட்டு இருக்கேன், எனக்கு இணக்கமா மட்டும் எல்லாரும் செயல்பட்டுட்டாங்கன்னா, என்னை எதிர்க்காம இருந்துட்டாங்கன்னா, நான் சில பேரை புரிஞ்சுக்கிற சூழ்நிலை நடந்துருச்சுன்னா எனக்கு முன்னேற்றம் கிடைச்சிரும். இவ்வளவுதான் பிளான். இதை இப்ப குரு கொடுக்க தயாராயிட்டார். இவர்கிட்ட நம்ம ஒரு பிரார்த்தனை மட்டும் தான் பண்ணணும், ஒரு அப்ளிகேஷனை போடுறோம். இந்த அப்ளிகேஷன் போடும்போது குரு உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ண போறார். நீங்க உடனே கேட்கலாம், நிறைய சொல்றீங்க நல்லது நல்லதா, ஆனா நடக்க மாட்டேங்குதுன்னு கூட சில பேர் கமெண்ட்ல சொல்றீங்க. உண்மை என்ன தெரியுமா? நம்ம இந்த குருவுடைய சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு நிச்சயமாக குருவை இன்னும் கொஞ்சம் அதிகமா வழிபாடு செய்யணும். அவ்வளவுதான். குருவை நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கணும். தேவானாஞ்ச ரிஷினாஞ்ச குருங்காஞ்சன சின்னிவம் புத்தி பூதம் திரிலோகேசன் தன்னமாமி பிரகஸ்பதினு மந்திரம் சொல்றோம், குருவை வணங்குறோம், குரு காயத்ரி சொல்றோம். இதெல்லாம் சொல்ல சொல்ல குரு நமக்கு பலம் கொடுக்கிறார். நம்ம மேல என்னைக்குமே ஒண்ணு தெரிஞ்சுக்கிங்களேன், பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் லைஃப்ல வந்து ஒரு சிலரை ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. ஏன் தெரியுமா? சோதனை காலத்துல அவங்க பக்கத்துல அவர்கள் இருந்திருப்பார்கள். அந்த அரசியல் தலைவருக்கு சோதனை வரும் பொழுது, சோகம் வரும் பொழுது, அவமானம் வரும் பொழுது பக்கத்துல இருந்திருப்பாங்க. அதனால அவங்கள ரொம்ப பிடிக்கும். நமக்கு ஒரு சிரமம் வருதுன்னா கடவுள் பக்கத்துல இருக்காருன்னு அர்த்தங்க. அந்த சிரமத்தை அதோட நிப்பாட்டுறாருன்னு அர்த்தம். அதற்கு பிறகு நல்லது செய்ய போறாருன்னு அர்த்தம். அப்ப பக்கத்துல உள்ளவர்களை அந்த நேரத்தில் நாம் பகைத்துக் கொள்ளக்கூடாது, திட்டக்கூடாது. எப்பயுமே கஷ்டம் வரும்போது கடவுளை திட்டாதீங்க. சில பேர் சொல்லுவாங்க, கஷ்டம் வரும்போது கடவுளே கிடையாதுன்னே சொல்லுவாங்க. அது இல்ல, கடவுள் இருந்ததுனால இதோட நிப்பாட்டிருக்காரு. என்ன, கடவுள் உடைய எண்ணத்திற்கு என் எண்ணம் போகல, கடவுளுக்கு முன்னாடி என்னுடைய எண்ணம் போனதுனால கஷ்டம் வந்ததுங்கிறத உணரணும். ரிஷபராசி நேயர்களே, இது உங்களுக்கு நல்ல நேரம். குரு உங்களை கெடுக்கல, குரு உங்களை யோகத்தை கொடுக்கிறார். வியாழக்கிழமையில குருவை வழிபாடு செய்யுங்க. அதுவும் முக்கியமா சொல்றேன், முருக பெருமானை வழிபாடு செய்யுங்க. முருக பெருமானை ரிஷபராசிக்காரர்கள் சுப்பிரமணிய சுவாமியை முருக பெருமானை வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமையில குரு ஹோரையில வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமையில குரு ஹோரையில முருகனை வழிபாடு செய்யுங்க. ஹோரைன்னு போயிட்டு பாருங்க, காலண்டர்ல இருக்கும். நிச்சயமா இந்த குரு உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றார், லௌகீகத்தை கொடுக்கிறார், பணத்தை கொடுக்கிறார். நல்ல நேரம், கவலைப்பட வேண்டாம், நல்லதே நடக்கும்.